Kovai Kaniyur Avinashi பிரதான சாலையில் அமைந்துள்ள ரெங்காஸ் மகாலில் ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட கழக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் திரு TTV Dhinakaran கலந்து கொண்டு உரையாற்றினார். அதன் முழு தொகுப்பினை இப்போது காண்போம். கோவை கணியூர் அவிநாசி பிரதான சாலையில் அமைந்துள்ள ரெங்காஸ் மகாலில் ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட கழக நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் பொதுச் செயலாளர் திரு TTV Dhinakaran தலைமையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் உரையாற்றிய திரு TTV Dhinakaran, அம்மாவின் உண்மையான இயக்கத்தை மீட்டெடுக்கவே AMMK தொடங்கப்பட்டதாக கூறினார். இன்று கழகத்திற்கு கிளைகள் இல்லாத ஊர்களே இல்லை என்ற அளவிற்கு மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுள்ளோம் என்றும் பெருமிதத்துடன் குறிப்பிட்டார்.
நம்ம எல்லாம் வாழ வைக்கின்ற அம்மாவின் உண்மையான தொண்டர்களாகிய செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் இங்கே சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதே மண்டபத்தில் நம்ம சூலூர் தொகுதியில் அருமை சகோதரர் சுகுமார் அவர்கள் போட்டியிட்ட போது பிற கட்சிகளிலிருந்து வந்து நம்மோடு இணைந்தவர்கள் இணைப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்ற பொழுது இங்கே வந்திருக்கின்றேன். எனக்கு முன்னால பேசுறவங்கெல்லாம் மூத்த நிர்வாகிகள்லாம் இனி வருங்காலத்தில் எப்படி நம்ம செயல்படணும், நமது இலக்கு சட்டமன்ற பொது தேர்தலிலே மாபெரும் வெற்றியை பெற்று அம்மாவின் உண்மையான ஆட்சியை தமிழ்நாட்டிலே கொண்டு வர வேண்டும், அம்மாவின் உண்மையான இயக்கத்தை மீட்டெடுப்பதற்கு நாம் போராடி வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். இதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக நினைவில் இருக்கும், தெரியும். ஏதோ இடையில பாராளுமன்ற தேர்தலிலே ஏற்பட்ட பின்னடைவு என்பது நாமெல்லாம் இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றி வந்த பொழுது எல்லா இடங்களிலும் அம்மா அவர்கள் காலத்தில் இருந்தும் சரி, புரட்சித் தலைவர் காலத்திலிருந்தும் சரி, அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு புதிதாக நமது இயக்கத்திலே நமது தியாக தலைவி சின்னம்மா அவர்கள் தலைமையை ஏற்று வந்திருக்கின்றவர்களும் பிற கட்சிகளிலிருந்து வந்து சேர்ந்தவர்களும் நிர்வாகிகளாக நியமிக்கப்பட்டு கிளைகள் இல்லாத ஊரே இல்லை என்கிற அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த இயக்கத்தை ஒன்றரை ஆண்டுகளிலே உருவாக்கி இருக்கிறோம் என்பது, உங்கள் ஆதரவோடு உருவாக்கி இருக்கிறோம் என்பது உண்மையிலேயே நமக்கு பெருமை அளிக்கின்ற விஷயம். தேர்தல் தோல்வி என்பது நமக்கு ஒரு நல்ல அனுபவம். எல்லோரும் என்னென்னமோ காரணங்கள் சொல்லுவாங்க. அதனாலதான் நான் தேர்தல் முடிஞ்சதும் ஜூன் ஒன்னாம் தேதி தலைமை கழகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் தேர்தல் தோல்விக்கு முழு பொறுப்பையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் எனக்கு எல்லா காரணமும் தெரியும். எண்பத்தி ஒன்பதுலேருந்து அம்மா அவர்கள் ஜேஎன்இ அன்றைக்கு தலைமையேற்று நடத்திய காலத்திலிருந்து அவர்களோடு இருந்து தேர்தல்களை பார்க்கின்ற வாய்ப்பு கிடைத்தவன். தொண்ணூத்தி ஒன்பதிலே அம்மா அவர்களால் பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டவன், வெற்றி பெற்றவன். அதுபோல பல இடைத்தேர்தலிலும் பல சட்டமன்ற தேர்தல்களிலும் அம்மா அவர்களால் தேர்தல் பணி கொடுக்கப்பட்டு பணியாற்றியவன் என்ற முறையிலே தொண்டர்களின் மனநிலை, நிர்வாகிகளின் மனநிலை, பொதுமக்களின் மனநிலை அனைத்தையும் அறிந்து வைத்திருக்கின்றேன். முப்பது ஆண்டுகளான அம்மா அவர்கள் என்ற மாபெரும் ஒரு தலைவரோடு இருந்து இயக்கத்தையும் மக்களையும் தொண்டர்களையும் அறிகின்ற வாய்ப்பை பெற்றவன். இந்த தேர்தல் தோல்வி என்பது ஏதோ உங்களை எல்லாம் ஆறுதல் செய்வதற்காகவோ இல்லை மறைப்பதற்காக சொல்லவில்லை. இது உண்மையிலேயே இந்த தோல்விக்கு காரணம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். நாம் எதனால் தோற்றோம் என்பது எல்லோருக்கும் தெரியும். வருங்காலத்திலே அதை முறியடித்து இந்த இயக்கத்தை ஆட்சி பொறுப்பிலே அமர்த்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு அம்மா அவர்கள் என்னென்ன திட்டங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்து அவர்களுடைய மறைவால் முடியாமல் போனதோ அவற்றையெல்லாம் செய்து முடிப்ப வேண்டும் என்ற கடமை உணர்வோடு உங்களில் ஒருவனாக இருக்கின்ற நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். ஏதோ முதல்வர் பதவிக்கு வேணும்னு சில பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்களே, இல்லை பதவியில ஒட்டிக்கிட்டு இருக்கவே எப்ப எதை செஞ்சாவது பதவியில இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி எண்ணமெல்லாம் தயவு செய்து எனக்கு இல்லை. அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டில் உருவாக்கி காட்ட வேண்டும் என்பதுதான் எனது ஒரே லட்சியம். அதனாலதான் அண்ணன் பழனியப்பன் சொன்னப்ப கூட தேர்தல் முடிஞ்ச உடனே மூணாவது நாளே அவர் கிளம்பி சுற்ற ஆரம்பிச்சுட்டாருனாங்க. அம்மா கூட இருந்து எத்தனையோ தேர்தல் வெற்றிகளை தோல்விகளை அம்மாவே தோத்துருக்காங்க, பார்த்துருக்கோம். தொண்ணூத்தொன்பதுல எனக்கு மாபெரும் வெற்றியை அம்மாவின் சார்பாக அந்த மக்கள் தந்தார்கள். ரெண்டாயிரத்தி நாலுல உங்களுக்கு தெரியும், அதே பெரியகுளம் தொகுதியில குறைச்ச ஓட்டுல நான் தோத்தேன். தமிழ்நாடு முழுவதும் பாண்டிச்சேரி நாற்பது தொகுதியிலே அன்றைக்கு நாம் தோற்கின்ற நிலைமையில அந்த ஒரு தொகுதி வெற்றி பெற்றுவிடும். காரணம், அம்மாவின் மாவட்டமாக அன்றைக்கு இருந்தது. எப்படி இங்கே காங்கேயம், இங்கே அம்மா இருந்தப்போ எப்படி இது அம்மாவுடைய மாவட்டமாக இருந்துச்சோ, அது மாதிரி ஆண்டிப்பட்டி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொகுதியில் அம்மா போட்டிட்டு வந்ததோ, தேனி மாவட்டம் அம்மாவின் மாவட்டம் என்கிற அளவுக்கு இருந்த அந்த மாவட்டத்தில் கூட அன்றைய சூழ்நிலையில் பாராளுமன்ற தேர்தலில் நான் தோல்வியடைகின்ற ஒரு நிகழ்வு நடந்தது. இருபத்தோராயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்திலே தோல்வியுற்றேன். மற்ற இடங்களிலே நாம் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்திலே தோல்வியுற்ற போது கூட அம்மா அவர்கள் சொன்னார்கள், என்னை பர்கூரிலே நான் தோற்றது போல நீ தோற்றுவிட்டாய் என்று வருத்தப்பட்டு, நான் எதிர்பார்க்கவே இல்லை, உடனேயே என்னை பாராளுமன்றத்தில் மேலவை உறுப்பினராக என்னையும் நமது கழகத்தின் துணைத் தலைவர் பெரியவர் அன்பழகன், திரு மலைச்சாமி, திரு கோவிந்தராஜ் நாலு பேரையும் அம்மா அப்பா வந்து அறிவிச்சாங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, வெற்றி தோல்வி அரசியலிலே அதையெல்லாம் அனுபவம் கொண்டு அனுபவமாக எடுத்துக்கொண்டு தான் செயல்பட வேண்டும். ஏதோ ஒரு பாராளுமன்ற தேர்தலில் நம்ம தோத்துவிட்டோங்கிறதுக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அழிந்துவிடும் என்று யாராவது நினைத்தால் அது பகல் கனவாகத்தான் முடியும். உங்கள ஒருவனாக இருந்து பணியாற்றிய என்னை அம்மா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக்குனாங்க, பேரவை செயலராக அறிவிச்சாங்க, அமைப்பு செயலராக பணியாற்றியிருக்கேன். என் கட்சியோட பொருளாளராக கூட நான் என்ன அம்மா வந்து நியமனம் செய்திருக்காங்க. இன்னும் இருபது ஆண்டுகள், குறைந்தது இருபது ஆண்டுகள் உழைக்கின்ற மன வலிமையும் உடல் வலிமையும் இறைவன் எனக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த தேர்தல் கூட தெரியும், நிறைய பேர் சூலூர் இடைத்தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ஆளுங்கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் இணையாக புதிதாக பிறந்த இந்த குழந்தை தேர்தலிலே எல்லாவித ஆயுதங்களுடன் போரிட்டோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம பொள்ளாச்சியில போட்டியிட்ட அருமை சகோதரர் முத்துக்குமாரா இருக்கட்டும், கோயம்புத்தூர்ல போட்டியிட்ட பெரியவர் அப்பாதுரையா இருக்கட்டும், அவங்களுக்கு தெரியும், நிர்வாகிகளுக்கு தெரியும், மாவட்ட செயலாளர் தெரியும். இதை போல இன்னும் அஞ்சு தேர்தலை சந்திக்கக்கூடிய சக்தியை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதனால யாரும் எதுக்கும் ஒன்றும் பயப்பட வேணாம். யாரோ சில பேர் நம்மளை விட்டு போயிட்டாங்க. என்னட்ட வந்து தேர்தல் முடிஞ்சு மூணாவது நாள் நான் பத்திரிகையாளர்லாம் சந்திச்சப்ப அப்போ சில பேர் தென் தென் மண்டலத்திலேருந்து ஒரு அமைப்பு செயலாளர், ரெண்டு மாவட்ட செயலாளர்லாம் போனாங்க. கேட்டப்ப ஆமாம், சுயநலத்தில் சொந்த காரணத்துக்காக போனவங்களை என்ன செய்ய முடியும்? ஒரு கட்சியோட தலைமை யாரும் கட்சியை விட்டு போகிறத விரும்ப மாட்டாங்க, போகணும்னு நினைக்க மாட்டாங்க. பட்டு சுயநலத்தோடு போகிறவங்களை நீங்கள் என்ன செய்ய முடியும்? அவங்கள வீட்டில் போய் பிடிச்சி தடுத்து நிறுத்தவா முடியும்? ஒரு கட்சியில் இருக்கிறதுங்கிறது சொந்த உணர்வுல இருக்கிறது. என்னப்பா நீங்கள் சொல்லுங்க, மாவட்ட இணைச் செயலாளர் நம்ம பல்லடம், நீங்களா முடிவெடுத்து இருக்கிறீங்க. ஏன்னா ஒருத்தர் இப்போ போனாரே பழைய நண்பர், அவர் போறப்ப இவங்களெல்லாம் அவர் அவர் நியமனம் செய்த நிர்வாகி தான் அவங்க. அவங்க மூலம் தான் எனக்கு தெரியும் அவங்க சகோதரி ஜோதிமணியை. அவங்க வீட்டுக்கெல்லாம் கூட நான் போயிருக்கேன். அவங்களெல்லாம் கூப்பிட்டு பார்த்தாங்க. அவங்க உடனே ஃபோன் பண்ணி நம்ம மண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் சண்முகவேல்கிட்ட ஃபோன் பண்ணி, அவங்க மாத்திரம் இல்லை எல்லா நிர்வாகிகளும் ஃபோன் பண்ணி என்னை கூப்பிட்றாருன்னதும் நான் என்ன சொன்னேன், நம்ம சண்முகவேல் அண்ணன் என்ன சொன்னார், நீங்கள் கொஞ்சம் பேசுங்களேன் அவர்கிட்ட. நான் சொன்னேன், நான் பேசுறதை விட பழனியப்பன் பேசிட்டோம், ஏன்னா அவர் கொஞ்சம் நெருக்கமாக இருப்பாருன்னு சொல்லி அவருக்கு அவர் கல்யாண நேரத்தில் ஃபோன் பண்ணி சொன்னேன். அவரை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி அவரை வர வச்சு பேசிட்டு அடுத்த நாளே ஃபோன் பண்ணி, சார் அவர் பதவி விட்டு எடுத்திருக்கேன், அதனால போக போறாருன்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் அவரை பதவி விட்டு எடுத்தோம். யாரையும் போயிடணும் அனுப்பணுங்கிற எண்ணம் கிடையாது. இப்போ சிவசாமியே நல்லா எனக்கு நண்பர். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவர் யாரால சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட முடிஞ்ச வாய்ப்பு கிடைச்சதுன்னு உங்களுக்கு தெரியும். அன்றைக்கு வாய்ப்பு இல்லாமல் போன அவங்க திருப்பூர் விசாலாட்சி இன்றைக்கு நம்ம இயக்கத்தில் நம்மளோட இருக்காங்க. தேர்தல் பிரிவு துணை செயலாளர் அறிவிச்சிருக்கோம். அது மாதிரி எனக்கு நல்ல நண்பர் தான். அவர் வீட்டிலலாம் தங்குவோம், உங்களுக்கு தெரியும். பட் அவருடைய சொந்த காரணத்துக்காக சில பதவிகள் வேணும், அவர் மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்கோம், மரியாதை பண்ணி வச்சிருக்கோம். என்னை வந்து அந்த மாவட்டங்களை எல்லாம் பார்க்குற மண்டல பொறுப்பாளர் பதவி கொடுங்க அப்படின்னு கேட்குறப்ப நான் கொடுக்கல. எனக்கு காரணம் தெரியும், எதுக்கு கொடுக்கலன்னு அவருக்கும் தெரியும், எனக்கு தெரியும், சண்முகவேலனுக்கு தெரியும். இப்போ கூட சண்முகவேலன் கேட்டேன், எனக்கு ஒரு இருபது வருஷம் பழக்கம் அவர். நீங்கள் தலைமை கழக நிர்வாகியா உங்களுக்கு பதவி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இல்லை இல்லை, நான் மாவட்ட செயலாளர் இருக்கேன், நான் ரெண்டு மாவட்டத்தையும் பார்த்துக்கிறேன்னு ரொம்ப பொறுமை. அவர் கேட்டால் எந்த பதவியும் நான் கொடுப்பேன். ஏன்னா அவ்வளோ நம்பிக்கைக்கு உரியவர், சிறந்த உழைப்பாளி. அதாவது சில பேர் பேச்சு திறமையில அரசியல் பணியாற்றுவாங்க. இப்போ நம்ம துணை பொதுச் செயலாளர் பழனியப்பன், நம்ம துணை பொதுச் செயலாளர் ரெங்கசாமி, மனோகரன், திரு உமாதேவன், திரு சண்முகவேலு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நான் அந்த பேர்கள் சொல்றேன். இவங்கெல்லாம் ஃபீல்டு ஒர்க்கர்ஸ். எனக்கு தெரிஞ்ச காலத்துலேருந்து உமாதேவன் எழுபத்தி ரெண்டு கட்சிக்காரர்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மா அவருக்கு சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆனாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல இந்த உளவுத்துறை இருக்கு, உளவுத்துறை அவருக்கு சீட்டு கொடுத்தா சரி வராதுன்னாங்க. அப்ப நான் தான் அம்மாட்ட போய், இல்லைம்மா அவர் நல்ல வேட்பாளர், தவறாக சொல்லியிருக்காங்க. இவர் மறைந்த எனது அருமை சகோதரன் சாமி, அது மாதிரி மறைந்த முன்னாள் அமைச்சர் துரைராஜ், இவங்கெல்லாம் சீட்டு கொடுத்தா தோத்து போடுவாங்கன்னா தப்பு தப்பா அதை உளவுத்துறை சொன்னிச்சு. அம்மா அது என்ன பண்ணு கேட்டப்ப சொன்னேன், இவர் ஒண்டி கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டில் விட்டார், இல்லாட்டி இவரும் ஜெயிச்சிருப்பாரு உமாதேவன். நம்ம துரை நம்ம துரைராஜ் ஜெயிச்சிட்டாரு, சாமி ஜெயிச்சார், தொடர்ந்து ஜெயிச்சார். எதுக்கு சொல்றேன்னா இவங்கெல்லாம் ஃபீல்டு ஒர்க்கர்ஸ், அவங்கள்ட்ட ஒன்று கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க பாட்டில் வேலைகள் பார்ப்பாங்க. நான் முன்ன டூர் வரப்ப கூட மூன்று முறை தள்ளி போயிட்டு, முதல்ல நான் வர்றேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ நம்ம கட்சி ஆரம்பிக்க வேண்டிய மார்ச் பதினஞ்சு வந்ததுனால தள்ளி போட்டோம். ரெண்டாவது அறிவிக்கலான் இருந்தால் அப்போ எங்கள் சித்தப்பா திரு நடராஜன் அவர்கள் மறைவுனால் தள்ளி போட்டோம். மூணாவது ட்ரிப்பு நான் வர்றேன்னு சொன்னால் அப்போ எனக்கு கடுமையான பல்லு வலி, அதனால் வரல. நாலாவது முறை தான் வந்தேன். அவர் வந்து இந்த வயசுலேயும் நாலு நாள் அவர் என்ன ரா பகலாக தூங்காமல் அவங்க சகோதரி வீட்டில் தான் நான் தங்கியிருந்தேன். டூர் ஃபுல்லாக அழைச்சிட்டு போய் எப்படி அப்போல்லாம் சொல்லுவாங்க, இவங்களுக்கு தென் மண்டலம் தான் நல்லா இருக்கு, தஞ்சை பகுதி நல்லா இருக்கு, சோழ மண்டலம், கொங்கு மண்டலத்தில் ஒன்றுமே கிடையாது அப்படிம்பாங்க. அவர் அழைச்சிட்டு போட்டது தான் அந்த டூர் பார்த்து தான் உண்மையாக மக்கள். ஏன்னா நம்ம போகிறப்ப பார்க்க வர்றாங்களா, இல்லை பேச்சை கேட்க வர்றாங்களா, இல்லை ஆதரவு வர்றாங்களான்னு தெரியும். ஏன்னா நான் ஒரு பெரிய தலைவரோட ரொம்ப நாள் டூர் போனவன். மக்கள் நமக்கு இன்றைக்கும் ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள். நிச்சயம் வருகின்ற தேர்தலில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பொறுப்பிலே ஏற்றுவார்கள் என்கின்ற நம்பிக்கை உங்களைப் போல எனக்கும் நிறைய இருக்கிறது. தொடர்ந்து நாம் உழைத்திடுவோம். ஒரு தேர்தல் அனுபவமாக எடுத்துக்கொண்டு ஒற்றுமையுடன் இருந்து செயல்படணும். இப்ப சில பேர் நம்ம கட்சியை விட்டு போனவங்க, இன்னும் சில பேர் அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம நம்மளுக்கு அறிவுரை சொல்லிட்டுலாம் பேசிட்டு இருக்காங்க சேலஞ்சர் துறையை பத்தி. அவர் வந்து அம்மா இருந்த காலத்துல ஒரு தேர்தல் இருந்தாரு, திரும்பவும் எம்எல்ஏ இருந்தார், அதுக்கப்புறம் ஒதுங்கிட்டார். என்கிட்ட ஏற்பட்ட பழக்கத்துல தான் திரும்பி வந்து அரசியல்ல அவர் வந்து பதவிக்கு வந்தார். நான் தான் அவர் மாவட்ட செயலாளராக, நானும் செந்தில் பாலாஜி தான் அவர் மாவட்ட செயலாளர் போட்டோம், அமைப்பு செயலாளர் போட்டோம், பழனியப்பனை சொல்லி தான் போட்டோம். நல்லா செயல்படுறாரு. அவரே இறங்கி ஓடுவார். நீ கூட பார்த்தீங்கன்னா முன்னாடி வண்டி முன்னாடி ஓடிட்டு இருக்காரு. என்ன கொஞ்சம் கண்டிப்பானவர். என்கிட்ட கூட ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து ரூம்ல உட்காந்துருக்காரு, பத்து மணிக்கு ரெடி ஆகணும்னு. அது அன்புல பண்றது. அது அவரை போய் ஒரு குறை சொல்றது, அவர் இங்க இருக்கிற அமைச்சர்னால அவர் எவ்வளவு பிரச்சனைகளுக்கு ஆளானதுன்னு தெரியும். அவரு நம்ம பகுதி செயலாளர் கூட ஐம்பத்தி ஆறு பேர் அன்னைக்கு சிறைச்சாலைக்கு போனாங்க. காரணம் ஒண்ணுமே இல்லை, இவங்க மேல பொய் வழக்கு, அது கொலை முயற்சி வழக்கெல்லாம் போட்டாங்க.
அதுல இருந்த சில பேரை இவர் இவர் ரெக்கமெண்ட் பண்ணி பதவிக்கு வந்தவங்க இவர் மேலேயே என்கிட்ட வந்து குறை சொன்னாங்க. நான் வாங்கிக்கிட்டு பார்த்துட்டு அனுப்பிட்டேன். இப்போ பத்து பேர் சேர்ந்து சொல்றதுனாலே ஒரு ஒருத்தர் நம்ம பதவி விட்டு எடுக்க முடியாதுல்ல, அது என்னன்னு விசாரிக்கணும். விசாரிச்சா அவர் மேல எந்த தப்பும் இல்லை. என்னன்னா என்கிட்ட முயற்சி செஞ்சு இவரை எடுத்துட்டு ஒரு பகுதி செயலாளருக்கு நம்மளால் கட்சியில இருந்து எடுக்கப்பட்ட ஒருத்தவர் அவர் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக போனவரை போடுறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. அதான் உண்மை. திரு ஜெயராஜ் தானேங்க அவர் பேரு, ஜெயராஜ். அது என்கிட்ட முடியல. ஏன்னா எனக்கு உங்க மாதிரி உங்க கூடவே இருந்து நான் அதெல்லாம் நானும் தொண்டனா இருந்து பார்த்து வந்தவன், என்ன மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் செய்வாங்கன்னு தெரியும். அதை நான் போடலை. அதே மாதிரி இன்னொருத்தர் இவங்களுக்கெல்லாம் பறிஞ்சு பேசிட்டு வர்றாரு, பார்த்துருப்பீங்க. கட்சிக்காக உழைத்தவர்கள் அவர்கள்லாம் எடுத்துட்டாங்கன்னு. யாரையும் எடுக்கணுங்கிறது அவருக்கு இல்லை, எங்களுக்கு நீ நெஞ்சு வலிக்கும், எல்லாருக்கும் நெஞ்சு இருக்கு. வேற வழி இல்லாம எடுக்கிறது தானே இது, வேற வழியே இல்லை அப்படின்னு வர்றப்ப அவங்கள பல முறை கண்டிச்சு, பல முறை என் உதவியாளர் மூலம் கண்டிச்சு, நானே கூப்பிட்டு கண்டிச்சு, அதுல இருக்கிற ஒரு கணேஷ்குமாருங்கிற நான் எலெக்ஷனை போய் கூப்பிட்டு கண்டிச்சேன். சேலஞ்சர் துறை இங்க இருந்தா தேவையில்லாம அவர் மேல வழக்கு போடுவாங்கன்னு எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு. அதனால என் கூட தமிழ்நாடு ஃபுல்லா டூர் வரட்டும்னு உடனே அண்ணன் வந்து அவர் இங்க இருக்க வேணாம்னு அழைச்சிட்டு போயிட்டார். அதெல்லாம் இல்லை, அவர் மேல அவர் சும்மா இருக்க மாட்டார், அங்கங்க ஓடிட்டு இருப்பாரு, வேணுக்குன்னு கேஸ் போட்டுற போறாங்க, நான் தான் வண்டியில வாங்கன்னு சொல்லி டூர் அழைச்சிட்டு போயிட்டேன். அது மாதிரி அவர் குழந்தை மாதிரி கொஞ்சம் கண்டிப்பா இருப்பாரு, அது உண்மை. அதை கூட சொன்னேன், கொஞ்சம் கண்டிப்பா இருக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க உங்களெல்லாம் அப்படின்னு. அது மாதிரி நாங்கள் யாரையும் கட்சி விட்டு எடுக்கிற எண்ணமே இல்லை. ஆனா எதிர்கட்சியில ஆளுங்கட்சிக்கிட்ட போய் தொடர்பு வச்சுக்கிட்டு இப்போ எத்தனையோ நிர்வாகிகள் அவங்க மாவட்ட செயலாளர் இருக்கலாம், தலைமை கழகத்தில் இருக்காங்க, ஒன்றிய செயலாளர் எல்லாமே மாற்று அணியிலேயோ இல்லை மாற்று கட்சியில் இருக்கிற வீட்டு கல்யாணத்துக்கோ இல்லை அவங்க வீட்டில் நடக்கிற துக்கத்துக்கோ யாரையும் போகக்கூடாதுன்னு எந்த கட்சியும் சொல்ல மாட்டாங்க. அவங்க தெரிவித்து விட்டு போவாங்க. இது அம்மா காலத்துலேருந்து உள்ளது. அதே மாதிரி நம்மள்ட்ட மாவட்ட செயலர் மூலமோ இல்லை நம்ம அலுவலகத்தில் சொல்லியா இன்டிமேஷன் தான், பர்மிஷன் கூட ரெண்டாவது தான். சில பேர் போகலாமான்னு கேட்பாங்க, போயிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். சில பேர் சில இடங்கள் வேணான்னு சொல்லிடுவோம். ஒன்றரை மாசம் கழிச்சு துக்கத்தை போய் விசாரிச்சாங்களாம். இன்னொரு எம்எல்ஏ போய் மாலை போ சால்வை போடுறாங்க. இதெல்லாம் வந்து கேட்டு விளக்கம் கேட்டு இன்னொரு நிர்வாகியை உங்க கோயம்புத்தூருக்கே சம்பந்தப்படாத ஒரு சென்னையை சேர்ந்த கட்சியோட பொருளாளர் வெற்றி வேலை விட்டு நான் விசாரிக்க சொல்லி மூணு அப்புறம் அண்ணன் பள்ளையப்பன்னு சொல்லி விசாரிக்க சொல்லிட்டு வேற வழி இல்லாம தான் கட்சி விட்டு எடுக்கிறோம். அவங்களுக்காக ஒருத்தர் பாய்ஞ்சு பேசுறாரு, அவருக்கு இங்கே ஹோட்டல் ரூம்ல தங்கிக்கிட்டு ஏதோ பேசுனதை யாரோ நிர்வாகி எடுத்து விட்டுட்டாருன்னா அதுக்கு ஐடி விங்க என்ன பண்ணும்?
தலைமையை தாக்கி அவங்க நம்ம கொள்கை பரப்பு செயலாளர் சிஆர்எஸ் சொன்ன மாதிரி எங்கள் தலைமையை தாக்கி பேசி ரொம்ப ஒருமையில் பேசி தவறுதலாக பேசுகிறப்ப பொய்யா பேசுகிறப்ப எந்த அவங்க தலைமையை ஏற்றுக்கிட்டு இருக்கிற எந்த ஒரு தொண்டருக்கும் கோபம் வரும். அதை வந்து அவங்க பொதுவெளிக்கு கொண்டு வர்றப்ப அது ஐடியில் உள்ளவங்க கோவப்பட்டு கமெண்ட் பண்ணுறாங்க. இது என்னமோ ஐடிலாம் அப்படி பண்ணிட்டாங்க, ஐடி எல்லாரையும் வெளியேற்றுது. ஐடி வெளியேற்றல, நீங்கள் வெளியில் போகிறதுக்கு நினைக்கிறவங்க ஆள் சேர்க்கிறத ஒருத்தர் அம்பலப்படுத்திட்டாரு. அதை ஐடி விங்க அதை உலகத்துக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ஐடி விங்கை பற்றி என்ன என்ன குறை, அண்ணன் பழனியப்பனை பற்றி என்ன குறை, அவர் எப்படி நடந்துக்குவாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவரும் நல்ல க நல்ல ஒர்க்கர். பார்த்தீங்கன்னா போய் அவங்க பூத்துக்கே ஒரு பொறுப்பாளர் உண்மை ஒன்றிய செயலாளர் இருந்து படிப்படியாக மேலே வந்தவர். அந்த மாவட்டத்தில் இவர் அவர் மாவட்ட செயலாளர் டி கே ராஜேந்திரன், அரூர் முருகன்லாம் ஒன்றாவே எல்லா வேலையும் பார்க்க போவாங்க. ஒரு சின்ன பிரச்சனை கூட இருக்காது. ஒரு குடும்பம் மாதிரி அங்கே எல்லாம் அமைதியாக ஒன்றா செயல்படுவாங்க. அவரை வந்து அவர் மேலே குறை, அதை எப்படி நான் வந்து அவர் மேலே சொல்கிற குறையை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். ஏன்னா அவர் அந்த மாதிரி வேலைக்கு போக மாட்டார். ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி எனக்கு கொடுங்கன்னு கேட்டார். அதை நான் போய் கொடுத்து தான் அவனை கேட்குறவங்க தான் கொடுக்க முடியுமா பதவி? அதை கூட நம்ம திரு அன்பழகன், திரு பழனியப்பன், திரு ரங்கசாமி, திரு வெற்றிவேல், நம்ம சாத்தூர் எம்எல்ஏ, நம்ம மாணிக்கராஜா எல்லாம் உட்காந்து பேசிதான் யாரை போடலான்னு கேட்டப்ப எல்லாம் சேர்ந்து நம்ம சிஆர்எஸ் அம்மா சொன்னாங்க. இவங்க எல்லாம் சொன்னதுதான். அப்போ டிஸ்கஷனில் கூட அவர் பேரை நான் வைக்கல, எனக்கு தோணலை. நாங்கள் இன்னும் ரெண்டு மூணு பேரை சொல்லியிருந்தோம். நான் சொன்னேன், அதில் பேசுகிறப்ப இவங்களை போடலான்னு சொன்னாங்க. எனக்கு அது சரின்னு பட்டுச்சு. நானும் போனப்போ யார் சின்னம்மாட்டையும் சொன்னேன், அவங்கள்ட்ட சொல்கிறாங்களா இல்லையா தெரியல, இது ஒரு நியூஸ் கிளப்பாங்க. ஏங்க முதல்ல அவங்க எங்கள் சித்தி, அப்புறம் தான் அவங்க அரசியல்வாதி எல்லாம். அவங்கள போய் பார்க்க வேண்டியது எங்கள் சித்தி ஜெயிலில் இருக்காங்க, நான் போய் பார்க்க போகிறேன். என் தம்பி இருக்காங்க, நான் போய் பார்க்க போகிறேன். இதுக்கெல்லாம் இவங்கள்ட்ட அவங்கள போய் பார்த்தா அவங்க சந்திக்கல, இதுக்கு அதுக்கு ஒன்றும் சம்மந்தமே கிடையாது. எங்கள் சித்தி அவங்க என்ன சந்திச்சு தான் ஆவாங்க. அவங்கள கேட்டாங்களா, எதை எது கேட்கணுமோ அதை நான் கேட்பேன்னு அவங்களுக்கு தெரியும். எதை எது எனக்கு சொல்லணுமோ அதெல்லாம் அவங்களுக்கு சொல்ல தெரியும். அன்னைக்கு நான் தான் பேட்டியிலே சொன்னேன், சில பேர் போனாங்கன்னா வருத்தப்படுவேன்னு சொன்னதுக்கு காரணமே இந்த ஆள் பார்ட்டி போயிடுவேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா பதவி கேட்டு கொடுக்கலன்னா அவங்க சுபாவம்லாம் தெரியும்ல. ஏன்னா அண்ணன் பழனியப்பன் மேலேயே வீண் பழி சுமத்துறவங்க என் மேலே சுமத்துறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அது மாதிரி யாரோ அங்கே கோயம்புத்தூரில் அந்த அறையில் போய் சந்திச்சு இவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு போய் எடுத்து விட்டா, அதை கேட்டால் நான் சொல்லி விட்டேன். நானே அன்னைக்கு இப்படி தான் நம்ம தூத்துக்குடியில் நம்ம மாவட்ட செயலாளர் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு நான் மாணிக்கராஜா, திரு ரங்கசாமி எல்லாம் க வண்டியில் இருக்கப்ப அவங்களுக்கெல்லாம் மெசேஜ் வருது. நானே அப்போ தான் வண்டியில் பார்க்குறாரு. ரங்கசாமி தான் காமிச்சார், அவர் ஃபோனில் வந்ததை கேட்டால் இவர் சொல்லி தான் விட்டுட்டாங்க.
இது மாதிரி என்னன்னா, இப்போ நான் இருக்கேன்னா சேலஞ்சர் வீட்டில் வந்து தங்கியிருக்கேன். நான் தப்பு பண்ணால் அதை எடுத்து ஒருத்தர் எல்லாம் எடுத்து விட்டான்னா அதை ஒன்றும் அவனை போய் கோச்சிக்க முடியாதுல்ல. சரிதானே நான் சொல்றது? நான் யாரையும் தப்பாக பேசினா அதை ஒருத்தர் வீடியோ எடுத்து விட்டானா தப்பு தானே. அது ஏன் தப்பு தானே தவிர விட்டவன் மேலே கோச்சிக்க கூடாது. அது மாதிரி இன்னொன்று சொல்றது, கட்சியை விட்டு போகிறவங்கலாம் இவர் எதுக்கு சேலஞ்சருடைய அந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் தங்குறாரு, இவர் ஏன் அங்கே க அங்கே போனால் மாணிக்கராஜாவுடைய ஃபார்ம் ஹவுஸில் தங்குறாரு? ஏன் என் ஃப்ரெண்டுங்க மாணிக்கராஜா இருபது வருஷம் நண்பர், நான் போனால் எப்பயும் அவர் வீட்டில் தான் தங்குவேன். ஏன் சிவசாமி வீட்டில் நான் தங்கலையா? அதை ஏன் யாரும் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டீங்க? நான் கிருஷ்ண சிவசாமி வீட்டில் தான் தங்குவாங்க வந்தா, அதை ஏன் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டீங்க? ஏன்னா சிவசாமி என்னோட பழைய நண்பர். அவருக்கு அவர் வீட்டு கல்யாணத்துக்கு வந்தப்போ அங்கே கல்யாணம்னால ஹோட்டலில் தங்கியிருந்தேன். எனக்கு ஒரு கடுமையான ஜுரம், அப்போ கூட வந்தேன் அவர் வீட்டு கல்யாணத்துக்கு. அதுக்கப்புறம் அங்கே வந்தேன்னா அவர் வீட்டில் தான் தங்குவேன் நான். அது மாதிரி இங்கே வந்தால் இவருடைய சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் யார் வேணாலும் தங்கலாம். அதில் இவர் இதில் நான் வந்து வீட்டிலேருந்து சமைச்சு சாப்பாடு கொண்டு வராரு. ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கோம், ஹோட்டல் சாப்பாடு வேணாம்னு கொண்டாந்து கொடுப்பாரு. இதெல்லாம் இவங்க என்ன கேட்குறது? சேலஞ்சருக்கு பயப்படுறாரு. எதுக்கு பயப்படணும்? அவர் என்னட்ட படுற பாடு அவர்கிட்ட கேளுங்க, அவர் தான் தெரியும். அவர் அண்ணன் சண்முகவேலனுக்கு தெரியும். ஏங்க இது மாதிரி உருட்டல் மிரட்டல் இது மாதிரிலாம் பண்ண விடுவோமா? நம்ம ஒரு நிர்வாகியை செலக்ட் பண்ணுறோம்னா யோசிச்சு தான் பண்ணுவோம். அவர் மேலே குற்றம் குறை இருந்தால் அவங்கள நம்ம கண்டிப்போம். தப்பு இல்லாத அவங்கள போய் எப்படி தண்டிக்க முடியும்? மண்டல பொறுப்பாளர்கள்லாம் தவறு செய்கிறாங்க, அதை நான் கண்டுக்கவே இல்லையா? மண்டல பொறுப்பாளர் இருக்கிறதுனால தான் நீங்கள்லாம் தவறு செய்ய முடியல. இந்த தவறு செய்ய முடியாமல் இருக்கிறவங்க தான் மண்டல பொறுப்பாளர்கள் மேலே குறை சொல்கிறாங்க. ஏன்னா மண்டல பொறுப்பாளர் வேலை இப்போ கூட கடம்பூர் ராஜா என்ன சொன்னார், சார் எனக்கு நிம்மதியாக இருக்குது, அங்கே நல்ல மாவட்ட செயலாளர் போட்டு கொடுத்துட்டீங்க, அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க, நான் சூப்பர்வைசர் வேலை தானே, நான் எனக்கு ஃப்ரீயாக இருக்குது சார் அப்படிங்கிறார். அது மாதிரி மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ பகுதி செயலாளரோ நகர செயலாளரோ அவங்கவுங்க வேலையை ப்ராப்பராக பார்த்துட்டாங்கன்னா மண்டல பொறுப்பாளர் என்ன பண்ண போகிறாரு? இன்னொன்று, அவங்க சொல்கிறதையும் தாண்டி நம்ம விசாரிப்போம் எல்லாத்தையும். நம்ம எல்லா ஊர்லேயும் நண்பர்கள் இருக்காங்க, வேற எத்தனையோ பேர் இருக்காங்க, விசாரித்து தெரிஞ்சுக்குவோம். ஏதோ சொன்ன உடனே நிர்வாகி மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறதே கிடையாது. ரொம்ப யோசித்து வேற வழி இல்லாமல் தான் நடவடிக்கை எடுப்போம். இதே சிவசாமி போறாருன்னு தெரிஞ்சது அவங்கெல்லாம் சகோதரி ஜோதிமணி மாதிரி உள்ளவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி சண்முகவேலன்ட்ட சொன்னப்போ எனக்கு ஃபோனில் சொன்னார். அப்போ கூட நான் என்ன சொன்னேன், பழனியப்பன்ட்ட சொல்லி நீங்கள் கூப்பிட்டு கொஞ்சம் பேசுங்கன்னு சொன்னேன். அவர் பேசிட்டு, சார் அவர் வந்து சரி வர மாட்டார், அவரை பதவி விட்டு எடுத்துருக்கேன்னு எனக்கு ஃபோன். அதுக்கு அடுத்த நாள் தான் பதவி விட்டு எடுத்தேன். அது மாதிரி எல்லாரையும் விசாரிப்போம். இத்தனையும் சிவசாமிக்கு ரொம்ப வேண்டியவர் நம்ம பழனியப்பண்ண. அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு கூட இப்போ வேற கட்சிக்கு போனாலும் வந்தார் அவர். ஏன்னா அவர் கட்சிக்கு சரியா இல்லைன்னா யாராக இருந்தாலும் சொல்லதான் செய்வார், வேற தனிப்பட்ட விரோதம்லாம் கிடையாது. அவர் கட்சிக்கு சரியில்லைன்னா நம்ம என்ன பண்றது?
அதை விட்டுட்டு தனிப்பட்ட விரோதம் எனக்கோ கட்சி நிர்வாகிகளுக்கோ அது நான் நம்புகிற நிர்வாகிகளுக்கு இருக்காது. அப்படிலாம் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா என்னோட பழகிறப்ப அவங்களுக்கு தெரியும் என்னத்தை நான் எதிர்பார்க்குறேன், அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. அதனால யாரையும் நான் அனாவசியம் மாற்ற மாட்டேன். அதுக்கான முயற்சிகள் எடுக்க வேணாம். உண்மையிலே தவறு செய்திருந்தால் யாராக இருந்தாலும் நான் நடவடிக்கை எடுக்க போகிறோம், அதில் பயமும் இல்லை. சரிதானே? அதனால் இப்போ நம்மளுக்கு தேவை ஒற்றுமை உணர்வு. அவர் சொல்லலை, இவர் என்ன மதிக்கலை அப்படிலாம் கிடையாது. மாவட்ட செயலாளர் லிஸ்ட்டு கொடுத்தாலும் அதை நான் செக் பண்ணுவேன், வெரிஃபை பண்ணுவேன், பண்ணி தான் இது வரைக்கும் அறிவிக்கிறோம். மறுபடியும் அது மாதிரி தான் பண்ணுவோம். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஏதோ மாவட்ட செயலாளர் சொல்கிறத கேட்டுருவார், மண்டல பொறுப்பாளர் சொல்கிறத கேட்டுருவாருங்கிற எல்லாரும் சொல்கிறதையும் கேட்பேன். எது சரியோ அதை நடவடிக்கை எடுப்பேன். ஏன்னா நம்ம அம்மாட்ட முப்பது வருஷம் ட்ரைனிங் ஆகியிருக்கோம். எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் மேலே கம்ப்ளைண்ட் டெய்லி கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம செக் பண்ண தான் செய்யணும். உண்மை இருந்தால் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம். அதனால் யாரோ போகிறவங்க யார் போகிறதும் தலைமை விரும்பாது, தலைமைக்கு இதயம் வலிக்கும். ஆனால் போய் தான் அவன் நிற்கிறவங்களை நீங்கள் என்ன பண்ண முடியும்? தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. யாரோ சிலர் போகிறதுனால இந்த கட்சி வீக் ஆகிட்டு, இந்த கட்சி டைல்யூட் ஆகிட்டு, இந்த கட்சி தளர்ந்து தளர்ந்து போயிட்டு கலகலத்து போயிட்டுன்னு செய்கிறதுக்காக செய்கிறாங்க. அது இல்லைங்கிறத இப்போ நீங்கள் எல்லாம் நிரூபிச்சிருக்கீங்க. அது மாதிரி திரு சேலஞ்சர் சொன்னார், எல்லா மாவட்டத்திலும் கூட கூட்டம் போடுறாங்க, இங்கே ஒண்டி நாங்கள் எல்லாம் போலீஸ் பெர்மிஷன் வாங்கி தான் பண்ண வேண்டியிருக்குன்னு. இந்த காலம்லாம் நிச்சயம் மாறப்போகுது. நீங்கள் எல்லாம் ஒத்துமையாக இருந்து செயல்பட்டா, புரட்சி தலைவர் இப்படி தான் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் அவரே சொல்லியிருக்கார், அறுபதாயிரம் வழக்குகள் அவர் மீதும் கட்சிக்காரர்கள் மீதும் போட்டார் கருணாநிதி. என்ன ஆச்சு, எழுபத்தி ஆறுக்கு அப்புறம் பதிமூணு வருஷம் காணாம போயிட்டார். கருணாநிதி மாதிரி போன்ற தலைவருக்கு அந்த நிலைமையெல்லாம் இந்த நேற்று அடிச்ச காத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி போயிட்டா இப்ப யாரை வச்சு நம்ம மேலெல்லாம் பிரச்சனை பண்றாங்களோ அதே போலீஸ் ஆபீசரை பிடிச்சி உள்ளார போட்டு போயிடுவாங்க. அவங்களெல்லாம் நம்ம எதுவும் செய்ய வேணாம். ஏன்னா அவ்வளோ விஷயம் அவங்களுக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும். அவங்க நியாயமாக செயல்படணும்னு நினச்சி அவங்கள இந்த பவரை வச்சு என்ன மிரட்டி மிரட்டி இருப்பாங்க. அவங்களும் மேட்டர் எடுத்து க வந்து இவங்களெல்லாம் என்ன பண்ணணுமோ பண்ணிடுவாங்க. அதனால இதை பற்றிலாம் ஒன்றும் பெருசாக கவலைப்படாதீங்க. இதெல்லாம் கொஞ்ச நாள் இப்படிதான் இருக்கும். இதெல்லாம் தாண்டி தான் கொங்கு மண்டலத்தில் இருக்கிற உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் போராடி வெற்றி பெற வேண்டும். பத்து தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறுவதற்கான வேலைகளை நீங்கள் இறங்க வேண்டும். திரு சுகுமார் சொன்னது போல நவராத்திரி நேரத்தில் இந்த நான் நவராத்திரியை பார்த்தா நான் நாள் குறிக்கல, நவராத்திரி தொடங்குற நாள் நீங்கள்லாம் நல்ல விதமாக சிறப்பாக செயல்படுங்க. இது அம்மாவின் கோட்டை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்பதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில இருக்கிறது. அவரவருக்கு அவரவர் தகுதிக்கேற்ற பொறுப்பு நிச்சயம் வழங்கப்படும். அதனால்தான் உங்க பகுதியில நல்ல நிர்வாகிகளை இப்ப கூட மாவட்ட செயலாளர் கூட அப்படிதான் அஞ்சாறு பேர் ஏழு எட்டு பேர் அவர் செலக்ட் பண்ணி கொடுத்து அதுலேருந்து ஒருத்தர் நானாக தேர்ந்தெடுத்து தான் கொடுத்துருக்கேன். அது மாதிரி எல்லாவற்றையும் நேரடியாக நான் கவனிப்பேன். நிர்வாக வசதிக்கு நம்ம பொறுப்பாளர்கள் சில என்னுடைய வேலைகளை அவங்க பார்த்து தருவாங்க. அதில் தவறு இருக்கிறப்ப அதை அவங்களும் சரி செஞ்சுக்குவாங்க, நானும் சரி செய்வேன். அதனால் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நம்ம செயல்படணும். மீண்டும் தமிழகத்திலே அம்மாவின் ஆட்சி அமைக்க, அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுக்க நீங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆலோசனை கூட்டத்தில் கோவை மாநகர் வடக்கு, கோவை மாநகர் தெற்கு, கோவை புறநகர் ஆகிய மாவட்ட கழக நிர்வாகிகள், சார்பு அணிகளின் நிர்வாகிகள், பகுதி, ஒன்றிய, நகர, பேரூர் கிளைக்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.